நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஒரு பக்கத்தால் இருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து நல்லா பெருங்கூட்டு நல்லா நாகரிகத்தில் நெட்டுப்போக்கான காரி மாடுங்க. அதாவது ஜெட் பிளாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே நிற காரி மாடுங்க. கடைப்பல் முளைப்புங்க. அதாவது இந்த இத்தானும் கடைப்பல் முளைச்சி வந்துங்க நம்ம முக்கால்வாசி சேர்ந்த வாக்கில் இருக்குதுங்க. இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாட்கள் பார்த்திங்கன்னா கன்று ஈனி விடுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. கறவைக்கும் பார்த்திங்கன்னா அணைக்க வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு கறவை திறன் 4 3, ஒரு நாளைக்கு ஒரு 7 லிட்டர் பால் வருமுங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். மாடு பெருங்கூட்டில் நம்பர் 1 மாடுங்க. அதாவது நல்ல பெருவெட்டு மாடுங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாவே தெரியுமுங்க மாடு வந்து எவ்வளோ தூரம் இருக்குது, எவ்வளோ அகலம் இருக்குது, எவ்வளோ மடி விட்டு இருக்குது. அந்த ஒவ்வொரு காம்புக்கு ஒவ்வொரு இன்ச்சு கேப் இருக்குமுங்க. அதனால் வந்துங்க கறக்கறக்குங்க பிடிக்கிறக்கு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குமுங்க. இந்த மாடு உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எப்போ வேணாலும் யார் வேணாலும் நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாம். ஆனால் வீடியோ மட்டும் நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியுமுங்க. அதாவது ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா மாடு வந்து நம்ம நடக்கடிச்சு போட்டிருக்கிறோமுங்க. அந்த மடிகால் எப்படி இருக்குதுன்னு போட்டிருக்கிறோம். அப்படிங்கிறனால முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக புரிஞ்சுக்குமுங்க. அதனால தான் நாம் வந்து முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு அல்லது ஃபோன்லேயே தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அல்லது நேரில் வந்து பிடிச்சி பார்த்து நீங்கள் எல்லாம் சுழி சுத்தமாக இருக்குதா என்னங்கிறத நீங்களே கூட பார்த்து தேர்வு பண்ணிக்கலாம். எந்த விதமான கழிப்புச் சுழிகளும் கிடையாதுங்க. நாகரிகமான மாடு, காரி மாடுங்க. அதாவது அதிக கறவைத்திறன் உள்ள மாடு, குறைப்பொழுது கிடையாது, குணத்துலையும் இருக்குது, எல்லா சுத்தமும் உண்டுங்க. அதனால் வந்துங்க தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.